Sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 1/5/2024 புதன்கிழமை, சித்திரை மாதம் 18ஆம் நாள், அஷ்டமி திதி நாளை அதிகாலை 4:01 வரை. திருவோணம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 3:11 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக இன்று குருப்பெயர்ச்சி தினம். உழைப்பவர்கள் அனைவருக்கும் உண்மையான நல்ல தனலாபத்தை பணவரவை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இன்று உழைப்பாளர் தினமும் அதுவுமாக நல்ல மாற்றத்தை அடைவது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. குரு பகவான் இன்று மேஷ வீட்டிலிருந்து ரிஷப வீட்டிற்கு மாறுகிறார். பொதுவாகவே 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை தரக்கூடிய குரு பகவான் 5 ராசிக்காரர்களுக்கு அளவற்ற தனம் என்கின்ற ஒரு நிலையில் பொருளாதார மேன்மையை தரக்கூடிய அமைப்பில் இன்றைக்கு மாறுகிறார். ஆகவே 12 ராசிகளில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான பலன்களை குரு பகவான் தரப்போகிறார் என்பதை தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லப்படக்கூடிய 2ஆம் இடத்திற்கு போக போகிறார். மிகப்பெரிய யோக மாற்றங்களை இப்போது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நடக்கும். ஐயா, அப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஒரு நிலைத்த பொருளாதாரம்னு சொன்னோம் இல்லையா? மாசமானா இதுதான் வருமானம், இதுதான் சம்பளம், அல்லது சரியில்லாத சம்பளத்தில் இருக்கிறேன், அல்லது நிலையில்லாத தொழிலில் இருக்கிறேன், வியாபார முன்னேற்றம் இல்லை, தொழிலில் எதுவுமே ஒரு சிக்கலாக இருக்கிறது என்பது போன்ற பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாம் அடைபட்டிருந்த நிலையில் ஒரு மாதிரியான அமைப்புகளில் சிக்கி கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். இது நடுத்தர வயதிற்காரர்களுக்கான ஒரு குரு பெயர்ச்சி பலனாக சொல்லலாம். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லாம் இருந்தும் திருமணம் மட்டும் ஆகலைங்க, எல்லாத்தையுமே சரியாகத்தான் செஞ்சுருக்கிறேன், நல்ல வேலை இருக்குது, நல்ல இது இருக்குது, வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அந்த குழந்தைக்கு கல்யாணம் மட்டும் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரியான சிக்கலில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளை இப்போது குரு பகவான் செய்வார். பொதுவாகவே 6, 8ஆம் இடங்களில் குருவின் பார்வை அமையும் போது குருவின் இருப்பை விட குருவின் பார்வை தான் பெருசு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான விதி. அப்போ 6, 8ஆம் இடங்களில் குருவின் பார்வை அமையும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் சில நேரங்களில் நடக்கும். ஒரு மாதிரியான வில்லங்கங்களை சிக்கிக்கிட்டவங்க, இப்போ கடந்த காலங்களில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கினேங்க, ஆனால் அந்த வீட்டை தெரியாதனமாக வேறு மாதிரி வாங்கிட்டேன், ஒரு நிலம் வேறு மாதிரி வாங்கிட்டேன், அதில் இன்னொருத்தர் கையெழுத்து போட வேண்டியிருக்குது. இந்த மாதிரியான ஒரு வில்லங்கங்கள், சமாதானப்படுத்த முடியாத சில சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டவர்கள் எல்லாருக்குமே இப்பொழுது இந்த 6, 8ஆம் இடத்தை குருப்பெயர்ச்சியானது குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த வில்லங்கங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய, பெண்கள் அனைவருக்குமே ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய, குடும்பத்தை பார்த்து சற்று பெருமைப்படக்கூடிய அளவில் நல்லதொரு நிலை மாற்றமாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குருப்பெயர்ச்சி.
ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக விரயத்தை, செலவுகளை, வேதனைகளை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ராசிக்கு மாறுகிறார், ஜென்மராசிக்கு மாறுகிறார். ஐயா ஜென்மராசியில் மாறினா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்களே அப்படி என்று பார்த்தீர்களே, ஆனால் எல்லா விதமான நிலைகளுக்கும் விதிவிலக்கு இருக்குது. ஒரு சுபரான குரு பகவான் இன்னொரு சுபரான உங்களுடைய வீட்டிற்கு வருகிறார். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் சோதனைகளை கொடுக்காமல் 5, 7, 9 பாவங்களை பார்ப்பதனால அதிர்ஷ்டமான நல்லவைகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய குரு பெயர்ச்சியாக அந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஐயா அப்படி என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் புத்திரர்களையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். இது வரைக்கும் பிள்ளைங்களால் கவலைகள் இருந்தவங்களுக்கு அந்த கவலைகள் இந்த ஒரு வருஷத்திலேயே தீரக்கூடிய அமைப்பு. பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, திருமணமாகலை, அல்லது பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்றது, ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கிறது, பிள்ளைக்கும் எனக்கும் உள்ள உறவு நிலைகள் சரியாக இல்லை, இவைகள் எல்லாம் இன்னும் ஒரு 6 மாதத்தில் தீர்ந்து விடக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையும். பாக்கிய அமைப்புகளை பார்த்தீர்களானால் எதையும் நீங்கள் அனுபவிக்க முடியாமல் இருந்து வந்த சூழ்நிலைகள். கடந்த காலத்தில் சம்பளம் வாங்குறேன், வீட்டுக்கு கொண்டு வர முடியல, ஒரு வருமானம் வருகிறது, ஆனால் அதை முழுமையாக சேர்த்து வைக்க முடியவில்லை என்கின்ற 12ஆம் இடத்து குருவின் அமைப்பினால் அனைத்தும் விரயமாகி கொண்டிருந்தவர்கள். அசுப விரயம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஸ்பத்திரி செலவு, தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒன்று வாங்குறேன் 5 ரூபாய் தான் அந்த பொருள், ஆனால் எனக்குன்னு 10 ரூபாய்க்குன்னு கிடைக்குது. இந்த மாதிரியான பணத்தை விரயம் செய்து கொண்டிருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் சேமிக்கக்கூடிய அளவிற்கு அல்லது தான தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு உயரிய வருமானம் வரக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக இந்த அமைப்பு அமைந்திருக்கிறது. கூட்டுத் தொழில் நல்லாயிருக்கும். பங்கு பிரிக்கிறது போன்ற விஷயங்கள், பாகப்பிரிவினை போன்ற விஷயங்களை பெரியவர்களுடைய சம்மதத்தோடு அப்படியே ஒரு நல்ல விதமாக நிறைவேற்றி காட்டக்கூடிய இளையவர்கள் அனைவருக்குமே குடும்பத்தில் ஒரு மேன்மையான நன்மை, ஒட்டுதல் போன்றவைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான அருமையான நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய சிறப்பான அமைப்பாக அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி. மிதுனராசிக்காரர்களுக்கு இப்போது குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ஐயா என்னங்க ஐயா 12ஆம் இடத்துல நிறைய செலவுகள் வரும்னு சில ஜோதிட நூல்கள் சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தா செலவுகள் வரத்தான் செய்யும். ஆனால் சுப வீட்டில் சுபர் வந்திருக்கிறார் இல்லையா, சுப செலவுகள் இருக்கத்தான் செய்யும். சுப செலவுகள்னா என்ன, வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும், அதன் மூலமாக செலவுகள் வரும். வந்தால் வந்துட்டு போது. இன்னும் ஒன்று, செலவு செய்ய தேவையான காசு, அந்த பண அமைப்பையும் இதே குரு பகவான் கொடுப்பார். அதாவது கடன் வாங்க தேவையின்றி நிறைவான லாபம் வந்து, நல்ல வருமானம் வந்து, நல்ல சம்பளம் வந்து, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைத்து அந்த பணத்தை மன நிறைவோடு வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு திருமணம் அல்லது நல்ல மங்கள நிகழ்வுகள், மனைவிக்கு இது செய்ய முடியும், கணவனுக்கு இது செய்ய முடியும் என்கின்ற சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவத்தை அடைகிறது. வெளிநாட்டில் போய் வெளிமாநிலத்தில் போய் படிக்கணும், வேலை செய்யணும்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த முயற்சிகள் பலிக்காமல் இருக்கிறாங்க இல்லையா. ஒரு பாஸ்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது, விசா கிடைக்க மாட்டேங்குது, அப்பா அம்மாவே அனுப்ப மாட்டேன்றாங்க, ஆஃபீஸில் வந்து அனுப்ப மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான இக்கட்டுகள், முட்டுக்கட்டைகள் வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு போவதற்கு இருந்த அனைத்தும் இப்போது இந்த குரு பெயர்ச்சியால் மிதுனராசிக்கார நடுத்தர இளைய பருவத்தினருக்கு தீரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு 12ஆம் இடத்தில் குருவது என்பது ஒரு அபரிதமான லாப அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை.
மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சொந்த வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே பலிக்கும். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஆக ஒரு இளைய பருவத்தினருக்கு வாகன யோகம். ஒரு 40-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட கால கனவுன்னு சொல்லுவோமே, ஒரு சின்ன வீடாவது கட்டிடணுங்க, ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது வாங்கிடணுங்க, அட அட்லீஸ்ட் ஒரு வீட்டு மனையாவது வாங்கணுங்க. இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நினைத்தாற் போலவே நல்லவைகளை செய்யக்கூடிய, செலவுகள் இருந்தாலும் கூட வருமானமும் அதிகமாக இருக்கக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த வருட குருப்பெயர்ச்சி அனைத்து மிதுனராசிக்காரர்களுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இருந்த 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது. உண்மையை சொல்லப்போனால் கடகராசிக்காரர்கள், அதிலும் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால சில பல தடைகளை அனுபவித்து கொஞ்சம் ஒரு மாதிரியான குழப்ப நிலைமையில் இருக்கிறீங்க. இந்த குழப்ப நிலைமைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது 3ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறதுனால கொஞ்சம் தைரியம் கிடைக்குங்க. 11ஆம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து அப்படியே அப்படி அந்த விதமான நல்ல விதமான லாபங்களை அள்ளி கொடுத்து விடுவாரா என்பதை பார்த்தீர்களேயானால், இங்கே ஒரு நிலையில் கோச்சார அமைப்பில் சனியின் ஆதிக்கம்தான் தூக்கலாக இருக்கும் என்பதால் சனி இப்போது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற மனச்சங்கடங்கள், பணச்சங்கடங்கள், ஒரு மாதிரியான நிலையற்ற தன்மை, ஒரு தைரியமில்லாத அமைப்புகள், ஒரு இனம் புரியாத கலக்கம் போன்றவைகளை தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு கேடயமாகத்தான் குருப்பெயர்ச்சி அமையும். ஆகவே குருப்பெயர்ச்சி தனியாக ஒன்றும் பெரியதொரு தனலாபத்தை நிச்சயமாக கொடுத்து விடப் போவதில்லை. சில விஷயங்கள் இழுத்துக்கிட்டே இருக்குன்னு வைங்க, அந்த இழுத்துக்கிட்டே இருக்கிற விஷயத்தில் என்றைக்கு ஒரு முடிவு வரும், எப்படிப்பட்ட ஒரு தெளிவு வரும் என்பது போன்ற சில விஷயங்கள் கண்டிப்பாக நல்லவைகளாகவே நடக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 5ஆம் இடத்தை குரு பார்க்க போவது என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. இதுவரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் என்ன முயற்சி பண்ணாலும் அது தடங்கலாகவே இருக்குது, அதுவும் ஒரு 1.5 வருஷமாக எதுவுமே நடக்கலை, இந்த மாதிரியான மனதிற்குள்ளேயே வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு கவலைகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே ஓரளவிற்காவது அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய தன்மை, எதையும் தைரியமாக நீங்கள் அப்படியே ஃபேஸ் செய்கிறதுன்னு சொல்லும் இல்லையா, ஒரு இடத்துல ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இருந்தாலே கஷ்டங்கள் வந்தாலும் நிறைவேறும் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் மாற்றங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய நிலையில் அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது 9ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போது 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஐயா, 10ல் இருக்கிற குரு பதவியை பறிப்பார் என்றெல்லாம் சில நேரங்களில் ஒரு பயமுறுத்தும் விதமாக பலன்கள் சொல்லப்படுகிறது என்று பார்த்தால், சர்வ நிச்சயமாக எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்குகள் இருக்கின்ற என்பதன் அடிப்படையில் சுபரின் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய சுபராகிய குரு பகவான் ஏற்கனவே இருக்கக்கூடிய கீழ்நிலை பதவியை பறித்துவிட்டு உங்களுக்கு ஒரு மேல்நிலை பதவியை கொடுப்பார் என்பதுதான் உண்மை. ஒரு சூப்பரண்ட்டு பதவி உயர்வு பெற்று மேனேஜராக போகிறீங்கன்னு வைங்க, அந்த சூப்பரண்ட் பதவி போயிடுதில்ல, அதுக்கப்புறம் தானே உயர் பதவியான மேனேஜர் பதவி கிடைக்குது. இந்த மாதிரியான பட்டம், பதவி, மேல்நிலை அமைப்புகள், ஒரு ப்ரொமோஷன் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு.
எந்த துறையில் பிழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த துறை இன்றைக்கு மிக உயர்வாக இருக்கும். ஒரு விவசாயம் பார்க்குறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, சொந்த தொழில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குருவின் பார்வைக்கு தான் இங்கே வலிமை ஜாஸ்தி. தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய தனத்தை குறிக்கக்கூடிய பாவகத்தை குரு பகவான் இப்போது வலுத்து பார்ப்பதால், அங்கே உங்களுக்கு தடைகளை கொடுத்து கொண்டிருந்த கேதுவை பார்ப்பதால் மிகப்பெரிய ஒரு பண லாபம், அதாவது பணத்தின் ரொட்டேஷனை சொல்கிறோம் இல்லையா, ஒரு நல்ல பணவரவு இருக்கிறது, எப்பொழுதும் என் கையில் பணவரவு இருக்கிறது என்பது போன்ற மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது இந்த குரு பெயர்ச்சியால் உண்டு. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோகம். அரசு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள், எழுதி கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே இந்த வருடத்திலேயே அதற்கான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நிலைமை. தற்காலிக பணியாக இருந்தவர்கள் அனைவருக்குமே வேலை நிரந்தரமாகக்கூடிய நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய, எதிலும் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, குடும்ப சந்தோஷம் இருக்கக்கூடிய, குறிப்பாக பெண்கள் அனைவருக்குமே நினைத்தாற் போலவே வேலை தொழில் அமைப்புகள் அமையக்கூடிய ஒரு சிறப்பான மாற்றமுள்ள நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அபாரமான நன்மையை கொடுக்கக்கூடிய நிலைமையில் அந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பது எப்போதோ ஒரு முறை அத்தி புத்தார் போல வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆறாம் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய பண அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். இப்போது ஒன்பதாம் இடத்தில் இன்றைக்கு குரு மாறுகிறார். இந்த மாற்றம் அப்படியே ராசி போன்ற அமைப்புகள் 3 5 போன்ற அமைப்புகளை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. 1 3 5 என்கின்ற 3 நல்ல பாவகங்களை குரு பகவான் பார்க்க போவதால் மனம் சற்று தெளிவாக இருக்கும். குறிப்பாக கௌரவம் இருக்கும். எந்த எந்த இடத்துலலாம் பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் தோல்வியை அடைந்தீர்களோ, எந்தெந்த இடத்தில் மதிப்பிழந்து போனீர்களோ அந்த இடத்திலெல்லாம் உங்களுடைய மதிப்பு வரக்கூடிய தன்மை, கௌரவம் மீண்டு வரக்கூடிய அமைப்பு, உற்சாகம், புத்துணர்ச்சி, சாதிக்கக்கூடிய, வெற்றியை அடையக்கூடிய, இப்படியே அடிக்கிட்டே போயிடலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. உண்மையை சொல்லப்போனால் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது கோச்சார கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 4 கிரகங்களும், வருட கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது 4ம் மிக வலுவாக இருக்கின்றன. பிறந்த கால தசாபுக்தி அமைப்புகளின்படி கொஞ்சம் கூடுதல் நல்ல அமைப்புகள் இருந்தால் உங்களில் பலர் லட்சாதிபதிகளாகவோ கோடீஸ்வரர்களாகவோ மாறக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உண்டு. தொட்டது துலங்கும்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். எந்தெந்த துறைகளில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் மதிப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, எந்தெந்த பருவத்தில் இருக்கிறீங்களோ, மாணவ பருவத்தில் இருக்கிறவங்க நல்லா படிக்க போகிறீங்க, வேலை பார்க்கின்ற பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. சொந்த தொழில் சரியில்லாமல் இருக்குது அல்லது ஆரம்பிக்கவே தயக்கமாக இருக்கிறது, ஆரம்பித்தது சரியாக போல நன்றாக போக போகிறது. வியாபாரம் போட்டியாளர்களால் கொஞ்சம் சரிவடைஞ்சிருக்கு, அந்த போட்டியாளர்கள் நம்மை பார்த்த உடனே அப்படியே விலகி போகக்கூடிய சில தன்மைகள் உண்டு. சொந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரப்போகின்றன, குடும்பம் வரப்போகிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிக அருமையாக அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத யோகத்தை தரக்கூடிய நிலைமையில் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. ஐயா, 8ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறாரே, அஷ்டம குரு எதையாவது கெடுதல்களை செஞ்சிருவாரோ அப்படின்ற மனம் கொஞ்சம் படபடபடன்னு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அசுப கிரகத்திற்கும் சுப கிரகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அஷ்டம சனி கெடுதல் பண்ணும். ஏன்னா 8ல் சனின்றது மிகப்பெரிய கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சனிக்கு நேரெதிராக நல்ல பலன்களையே எப்போதும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் 8ல் வரும்போது நல்ல மாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதாங்க குரு பெயர்ச்சியுடைய ஒரு அர்த்தம். நல்ல மாற்றம்னா என்ன? இப்போ நல்லா இல்லாதவங்க எல்லாருமே ஒரு மாற்றத்தின் மூலமாக நல்லவைகளை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பது அர்த்தம். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு இப்போது 8ஆம் இடத்திற்கு வருவது என்பது ஒரு நிலையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லப்படக்கூடிய, நீங்கள் ஒன்றை நினச்சி ஒன்று செய்ய அது வேறொன்னா மாறி, இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதை விட கிணறு வெட்ட தெய்வம் கிளம்புனதுன்னு நம்ம Raasi Palan பகுதியில் அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரியான சில பல அமைப்புகள் இப்போது எதுவோ ஒன்று நடந்து அது நன்றாக நடந்து நமக்கு நல்லவைகள் நடந்தது என்பதை மனம் உணரக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. குருவின் பார்வைக்குத்தான் அதிக பலம் என்பது இப்போது உங்கள் விஷயத்திலேயும் கண்டிப்பாக நிரூபிக்கப்படும். 2ஆம் இடத்தை தனவீட்டை அவர் பார்க்கிறார். ஆகவே எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படக்கூடிய பங்குச்சந்தை யூக வணிகம் கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல உங்களுடைய பணம் போச்சோ, புதையல் தான் கிடைக்க வேண்டாம், அந்த காலத்தில் தான் புதையல் கிடைச்சது, புதையல் கிடைக்கும் என்று 8ஆம் இடத்து பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது புதையல் போன்ற பணவரவுகளை தரக்கூடிய பங்குச்சந்தை யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குருப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. குடும்பம் அமையப்போகிறது. எல்லா விதமான நல்லவைகளும் நடக்கக்கூடிய ஒரு யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நிலையில்தான் அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. கடந்த ஒரு வருஷமாக சாதகமற்ற பலன்கள் என்று சொல்லப்படக்கூடிய 6ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போது 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். ஒரு துடிப்புள்ளவராக நீங்கள் மாற போகிறீங்க. எல்லா நிலைமைகள்லையும் கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, தந்தையின் சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் உடல்நிலை, மனநிலை, பொருளாதார நிலை போன்றவைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சில பல அறிமுகங்கள் நடக்கக்கூடிய அருமையான யோகமுள்ள குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். குறிப்பாக குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய குருப்பெயர்ச்சியாக இந்த நான் சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளிமாநிலத்தில் இருக்கிறேன், வாரம் ஒரு முறை தான், மாதம் ஒரு தடவை தான் வந்து போகிறேன், வருஷத்துக்கு ஒரு முறை வந்து போகிறேன். குடும்பத்தோடு சேர்ந்திருப்பது எப்படி, எப்போது, குழந்தையை கொஞ்சுவது எப்போது, இங்கே மனைவிகையால் சாப்பிடுவது எப்போது என்கின்ற ஒரு நிலையில் அனுமதிகள் கிடைக்காமல் தூர இடங்களில் இருப்பவர்கள் அனைவருக்குமே மீண்டும் குடும்பத்தோடு இணையக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி இருக்குது. வெற்றிகள் கிடைக்குங்க. அந்தந்த வயதிற்கேற்றாற் போல எல்லா நிலைகளிலையும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய சில தன்மைகள், நண்பர்களோடு சேர்ந்து ஏதேனும் ஒரு நிலையில் ஒரு தொழிலை ஆரம்பித்து அதன் மூலமாக வெற்றிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இளைய பருவத்தினருக்கு காதல் வரக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார் இல்லையா, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி அந்த காதல் ஒரு நிலையில் கல்யாணத்தில் முடியக்கூடிய நல்ல கணவன் நல்ல மனைவியை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. எல்லா விதமான அமைப்புகளும் இன்னும் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக கூட இதை சொல்லலாம். கலைத்துறை போன்ற அமைப்புகள் அல்லது உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய அளவிற்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து அந்த வாய்ப்புகளை நீங்கள் செவ்வனே நிறைவேற்றி உயர்வுகளை அடையக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறி இருக்கிறார். ஐயா, 6ஆம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய இடமாக சொல்லப்படலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் அவர் 6இல் மாறி இருக்கிறவர் 10ஆம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? 10, 12 2ஆம் இடங்களை பார்ப்பார். ஒரு மனிதனுக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்தாலும் தொழில் கரெக்டாக இருந்தால் எல்லாமே சரியாக பண்ணிடலாம் இல்லையா? குடும்பத்தில் ஒரு கஷ்டம் இருக்குதுங்க, ஆனால் வியாபாரத்தில் ஒரு மனுஷன் வீட்டில் வருகின்ற கஷ்டத்தை வெளியில் மறக்கிறார், வெளியில் இருக்கின்ற கஷ்டத்தை வீட்டில் மறக்கிறார். இப்போது குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஒரு நிலையில் தொழில், வேலை, வியாபாரம் போன்றவைகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும் என்பதால் பண வரவினை கொண்டு அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்ளக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. 6, 8ஆம் இடங்கள் 12ஆம் இடங்களில் குரு தொடர்பு கொள்ளும் போது மாற்றத்தை கொடுப்பார். இப்போது சில மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். வேலையை போக வைக்க போகிறார். ஆனால் அந்த வேலையின் மூலமாக நல்ல தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, இதைவிட ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என ஒரு நல்ல வேலை மாற்றத்தை கொடுப்பதன் மூலமாக அல்லது பதவியிலிருந்து மாற்றி வேறொரு உயர் பதவியை கொடுப்பதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்லதொரு குருமாற்றமாகவே இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. 12ஆம் இடம் வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தூர இடங்களில் போய் படிக்கணும்னு நினச்சவங்களுக்கு அதற்கான அனுமதி போன்றவைகள் கிடைக்கும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகள், இருக்கிற நாடிலேயே நீங்கள் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அளவிற்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய தன்மை, அங்கேயே வீடு கட்டுவது, அங்கேயே தொழில் நிலை பெறுவது, புதிய தொழில் ஆரம்பிப்பது என்பது போன்ற தாய் தமிழகத்தை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய தூர இடங்களில் இருப்பவர்களுக்கு இருக்கின்ற இடங்களில் ஸ்திரத்தன்மைகள் இருக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவும் இது அமையும். இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது என்பதால் குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் ஏற்கனவே இருந்து வந்த தொல்லைகள் அத்தனையும் விலகக்கூடிய நல்லதொரு குருமாற்றமாகவே அமைந்திருக்கிறது அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. மகர ராசிக்காரர்களுக்கு மகா உன்னதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். அதிர்ஷ்டம் வரப்போகிறது, முகத்தில் சிரிப்பு வரப்போகிறது, ஆரோக்கியம் வரப்போகிறது, பணம் வரப்போகிறது, குடும்பம் ஒன்று சேரப்போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது, தொழில் கிடைக்கப் போகிறது, வியாபாரம் நன்றாக இருக்கப் போகிறது, விவசாயம் நன்றாக இருக்கப் போகிறது, எல்லாம் நன்றாக இருக்கப் போகிறது அப்படிங்கிறதான் ஒற்றை வரியில் அந்த குரு பெயர்ச்சியை முடிச்சிடலாம். ஒரு 3 வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம்னு கூட சொல்லலாம், ஒரு 3-4 வருடங்களாக மகர ராசிக்காரங்க இந்த ஜென்மச்சனியின் காரணமாக கடுமையான விளைவுகளை அனுபவிச்சிங்க இல்லையா? அவர்கள் எல்லாருமே நன்கு ஒரு நல்ல நிலையில், நல்ல மனநிலைமையில், சிரிப்பும் கும்மாளமுமாக குடும்பத்தில் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு உயர்வான குருப்பெயர்ச்சி அந்த குருப்பெயர்ச்சி அமையும். ஒரு 2-3 வருஷமாகவே உங்கள் ராசியை குரு பார்க்கல, இப்போது தான் குரு ராசியை பார்க்க போகிறார். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பார்வை அமைகிறதோ, குரு எப்போதெல்லாம் ராசியை பார்க்க போகிறாரோ அப்போது முயற்சிகள் பலிக்குங்க. இது ஒன்று போருமே. என்ன முயற்சி செய்கிறீங்களோ, வயதிற்கேற்றாற் போல எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, யாரை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த தொழிலை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எதில் வெற்றியை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அப்படியே வெற்றி கை கட்டிய தூரத்தில், கை கட்டிய விதத்தில் அப்படியே லகுவாக வந்து அமரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி முயற்சிகள் குறைவாக இருந்தாலும் கூட வெற்றி முழுமையாக இருக்கக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. கடவுள் பரம்பொருள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லிடலாம். ஏன்னா ஒரு 4-5 வருஷமாகவே மிகப்பெரிய அளவில் ஜன்மச்சனியினால் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பணவரவு, பண இழப்பு, குடும்ப இழப்பு, குடும்ப பிரிவு, ஒரு நிலையில் மதிப்பு மரியாதைகள் போய்விட்ட தன்மை, சொல் பலிக்க முடியாத நிலைமை, கடனால் தொல்லை, எல்லா கலக்கங்களையும் தீரக்கூடிய அளவில், தீர்க்கக்கூடிய அளவில் மிக நிறைவாக அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. கும்பராசிக்காரர்களுக்கு குறைகள் ஒன்றுமில்லை என்கின்ற அளவில் அந்த குரு பெயர்ச்சி அமையும். ஏற்கனவே ஜன்மச்சனி உங்களில் ஒரு பாதி பேரை படாத பாடு படுத்தி கொண்டிருக்கிறது என்பது தான் உண்மை. ஏதோ பிறந்த ஜாதக அடிப்படையில் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறவங்க தான் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கிறீங்க. பெரும்பாலான அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஜென்மச்சனியின் ஆதிக்கம் கடுமையாகவே இருக்கிறது. அதுவும் சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடம் பிறந்ததிலிருந்தே படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு ராசி பலன் பகுதியிலையும் நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். அது இன்னும் நீடிக்கும் என்றாலும் கூட ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு ஒரு தைரியம் வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போது 3ஆம் இடத்தில் இருந்தவர் 4ஆம் இடத்திற்கு போயிருக்கிறார். போன வருஷத்தில் குரு இருந்த 3ஆம் இடமும் சரியில்லை. இந்த வருஷத்தில் குரு இருக்கின்ற 4ஆம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை கொடுக்காத அமைப்பாகத்தான் இருக்கும். என்ன இருந்தாலும் ராசி பலன் என்பது பொதுவானதாக இருந்தாலும் கூட ஜன்மச்சனி அமைப்புகள் தான் அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல கெட்ட சில பலன்களை செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். ஆக இப்போது ஜென்மச்சனியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற இளைய பருவ கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு வேலை தொழில் மாதிரி ஏதாவது ஒன்று, ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்பதைப் போல ஒன்றுமே இல்லாதவனுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். உண்மையை சொல்ல போனால் ஜென்மச்சனியின் ஆதிக்கமே கோச்சார அமைப்பில் ஒரு நிலையில் ஒரு தூக்கலாக இருக்குமே தவிர குருப்பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சாதகத்தையோ பாதகத்தையோ கொடுத்து விடுவதில்லை. ஆனால் இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அப்படியே படிப்படியாக சனியின் மாற்றம் கொஞ்சம் நிறைவை அடையும் என்பதால் கவலைகள் எதுவும் தராத ஒரு குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்க்க போவது என்பது ஒரு மிகப்பெரிய தொழில் வேலை மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் கூட இது வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் இருந்ததை கொஞ்சம் அடக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்திலிருந்தே எதையும் நீங்கள் சமாளிக்க முடியும் என்கின்ற அளவில் ஒரு நிலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சற்று தூர போனாலும் கூட சம்பாதிக்க முடியும் என்கின்ற ஒரு மாதிரியான அனைத்து அமைப்புகளையும் அடக்கி வைக்கக்கூடிய நிலையில்தான் அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும்.
மீனராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து இப்போது 3ஆம் இடத்திற்கு போகிறார். 3ஆம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய நல்ல இடமாக மூல நூல்களில் சொல்லப்படலை. அதைவிட முக்கியமாக இன்னொன்று, இப்போது உங்களுக்கு விரயச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3ஆம் இடத்து குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தா அகலக்கால்களை வைக்க வைக்கின்ற ஒரு சில விஷயங்களை செய்வார். அதாவது ஒரு தொழில் நிலைமைகளில் போய் தெரியாத்தனமாக சிக்கிக் கொள்வது, ஒரு விருப்பம் இருக்கிறதோ விருப்பம் இல்லையோ சில பல அமைப்புகளை நிர்பந்தத்தின் அடிப்படையில் செய்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு அமைப்புகளை இப்போது கொடுப்பார். ஆயினும் குருவின் பார்வைக்கே வலிமை அதிகம் என்கின்றதன் அடிப்படையில் 7, 9, 11ஆம் பாவங்களை அவர் பார்க்க போவது என்பது ஒரு நிறைவான ஒன்று. திருமணம் இதுவரைக்கும் நடக்காதவர்களுக்கு திருமணத்திற்கான அமைப்பு இந்த வருஷம் கார்த்திகை மாதத்திற்குள்ளேயே திருமணம் நடந்துவிடக்கூடிய சூழ்நிலை, ஒரு 3 மாதத்திற்குள் திருமண உறுதிகள் நடக்கக்கூடிய அமைப்பு என கல்யாண விஷயத்தில் எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் நிறைவான நல்ல பலங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க அல்லது தந்தையினுடைய ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை, அவருடைய தொழில்நிலை நன்றாக இல்லை, அவருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு தந்தை தாய் பற்றிய கவலைகள் தீரக்கூடிய ஒரு தன்மை, குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. சில பல அமைப்புகளில் கொஞ்சம் பண கஷ்டங்கள் இருக்கும் என்றாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் உங்களுடைய கையை தூக்கி விடக்கூடிய தன்மை, அண்ணனோ அக்காலோ அப்பாவோ அம்மாவோ நான் இருக்கிறேன் பரவாயில்லை, இந்த சோதனை முயற்சியை நீ செய்து பார், இப்போது என்ன இதில் கொஞ்சம் நஷ்டம் வந்துருச்சு அவ்வளோதானே, இருக்கட்டும் பரவாயில்ல, அண்ணன் தரேன் அக்கா தரேன் அப்பா தரேன் அம்மா தரேன்ட்டு குடும்ப உறவுகள் உங்களை அப்படியே கைதூக்கி விடக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே இந்த குருப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, அதுதான் உங்கள் பிரச்சனையே. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நல்லா தெரியும். யாராவது ஒருவரிடம் ஒரு இறக்கப்பட்டு ஏமாந்து விடக்கூடிய தன்மை இந்த குரு பெயர்ச்சியில் இருப்பதால் சாதகமற்ற தன்மையும் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்கின்ற அமைப்பில் பிறர் எவரையும் நம்பாமல் உங்களுடைய சொந்த திறமையை மட்டும் நம்பி அகலக்கால் எதுவும் வைத்து விடாமல் எதிலும் ஒரு கவனத்தோடு பொறுப்பாக நிதானமாக இருக்க வேண்டிய நிலையில்தான் அமைந்திருக்கிறது இந்த மூன்றாம் இடத்து குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும். இதுவரை 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வருட குருப்பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரும் என்பதை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.